<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பொய்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். அப்படின்னு என்ன அர்த்தங்க? பொய்படும் ஒன்றோ புனைபூணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. யாருக்கு? கையறியா பேதை அப்படின்னு சொல்றாரு. கையறியா பேதை அப்படின்னு சொல்றவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்க நெறி அறியாத பேதை. அப்போ ஒழுக்க நெறி அப்படின்னா என்னன்னே தெரியாத ஒரு முட்டாள், அவன் ஒரு செயலை செய்தால், சரிங்களா, அவன் வந்து ஒரு முட்டாளாக இருக்கிறான், ஆனால் ஒரு செயலை செய்கிறான் அப்படின்னும் போது வினை மேற்கொளின், அவன் வந்து ஒரு செயலை செய்ய தொடங்குறான் இல்லை செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு வச்சுப்போமே, அது என்ன ஆகும் அப்படின்னா பொய்ப்படும் அப்படின்னா அந்த செயல் நடக்காது. பொய்ப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றோ புனை பூணும், அது மட்டும் கிடையாது, என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டாள் ஒரு குற்றவாளியாக தன்னை பூண்டு கொள்வானா, அதற்கான தண்டனையும் அவனுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒழுக்க நெறி அறியாத ஒரு பேதை ஒரு செயலை செய்தால் அது வந்து பொய்யாகத்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு அதுக்கான தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.